அதிமுகவின் பொதுச் செயலாளராக sasikala பொறுப்பேற்க வேண்டும் என முக்குலத்தோர் புலிப்படை இயக்கத்தின் நிறுவனரும் சட்டமன்ற உறுப்பினருமான நடிகர் கருணாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் கருணாஸ், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு பிறகு அதிமுக என்னும் பேர் இயக்கத்தை வழிநடத்தி கொண்டு செல்லும் ஆற்றல் மிக்கவர் sasikala தான் என்றார். ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினரின் வேண்டுகோளை ஏற்று sasikala அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த அந்த கழகத்தை அம்மாவுக்காக, அம்மாவால் நான், அம்மாவிற்காகவே நான், அம்மாவால் நான், அம்மாவிற்காகவே நான் என்று முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய இன்ப துன்பங்களில் அவருடைய கண்ணாடியாக ஒவ்வொரு உணர்வுகளையும் பிரதிபலிக்கக்கூடியவராக, கழகத்திலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் பரிச்சயமானவராக, இந்த கழகத்தை, இந்த தொண்டர்களை கட்டி காக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக அம்மாவிற்கு பிறகு அம்மாவினுடைய ஆசீர்வாதத்தோடு அம்மாவினுடைய ஆத்மா அவரை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு எங்கள் தோழமை கூட்டணியாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் புலிப்படையினுடைய அங்கீகாரத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு வழங்குவதற்கும் உறுதுணையாக இருந்த அனைவராலும் அம்மா என்று அழைக்கப்பட்டதற்கு பிறகு சின்னம்மா என்று அழைக்கப்படக்கூடிய சின்னம்மா அவர்கள் கழகத்தையும் அம்மாவினுடைய அந்த கழகத்தை கட்டி காக்க வேண்டும், அந்த கழகத்தினுடைய தலைமையை ஏற்க வேண்டும். அதற்கு கழகத்திலே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும் பொதுக்குழுவிலே ஒரு நல்ல முடிவை எடுத்து புரட்சித் தலைவர் கண்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த கழக தொண்டர்களும் காக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம்.